வணக்கங்க, நான் உங்கள் Samayalkarar Ponnu. இன்னைக்கு நம்ம சமையல்காரர் பொண்ணுல பார்க்க போகிறது புளியூத்தி வணக்கின பாவக்காய். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். பாவக்காய் புளியூத்தி வணக்கிறதுக்கு நான் அடுப்பில் வடசட்டி வச்சுட்டேங்க. அதில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். இதில் 1/4 டீஸ்பூனுக்கு கடுகு போட்டுக்கலாங்க. 1/4 டீஸ்பூனுக்கு கடலப்பருப்பு, 1/4 டீஸ்பூனுக்கு வெள்ளை பருப்பு. கடுகு நல்லா வெடிக்குது. இதில் ஒரு பெரிய வெங்காயம், ஒரு வரமிளகா, ஒரு 5-6 கருவேப்பிலை வச்சுருக்கேன், இதையும் போட்டுக்கலாம். காரம் கம்மியாக போதுங்காட்டி நான் ஒரு வரமிளகா தான் போட்டிருக்கிறேன். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா இன்னொரு மிளகா கூட சேர்த்து போட்டுக்கலாம். இந்த வெங்காயம் கொஞ்சம் வணங்கிட்டுங்க. வெங்காயம் கொஞ்சம் நல்லா வணங்கிருச்சுங்க. இதில் ஒரு பெரிய தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கிறேன், இதையும் போட்டுக்கலாம். நல்லா பழுத்த தக்காளியை போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் 2 மீடியம் சைஸ் பாவக்காவை நடுவில் இருக்கிற விதையை எடுத்துகிட்டு கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க பாதி பாதியாக. இங்கே தக்காளி பாதி வெந்துருச்சு. இப்போ பாவக்காயை உள்ளே போட்டுடலாம். பாவக்காயும் தக்காளியும் சேர்ந்து வேகட்டும். இதை ஒரு கலக்கு கலக்கி விட்டுறலாம். தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டாங்க, மூடி வச்சிடலாம். இந்த எண்ணெயிலேயே அந்த பாவக்காய் நல்லா வெந்துட்டு இருக்கட்டும். இதில் ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து நான் முன்னாடி ஊற வச்சுட்டேன். இந்த பாவக்காய் வேவறக்குள்ளே இதை நம்ம கரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு 5 நிமிஷமாக இந்த பாவக்காய் வெந்துட்டு இருக்குது. திறந்து பார்த்துடலாம். பார்த்தீங்கன்னா ஒரு பாதி அளவுக்கு பாவக்காய் வெந்துருச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சிருக்கிற புளியை இதுக்குள்ளே ஊற்றிடலாம். இதுக்கு கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க. தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். ஒரு 1/2 டேபிள் ஸ்பூனுக்கு சிக்கன் மசாலா தூள் போட்டுக்கலாங்க. இது நார்மலாக நம்ம கடையில் வாங்கினது தான். இப்போது பாவக்காய் நல்லா வேகிறதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றிடலாங்க. இதை நல்லா கலக்கி விட்டுறலாம். இப்போ இதை நல்லா மூடி போட்டு வச்சிடலாங்க. ஒரு 10 நிமிஷம் இது நல்லா கொதிக்கிட்டு பாவக்காய் நல்லா வேகணுங்க. இந்த கொஞ்சம் சாப்பாட்டில் போட்டு பிணைஞ்சு சாப்பிட்றதுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் கெட்டி ஆகணும். பாவக்காய் ஒரு 10 நிமிஷமாக கொதிச்சிட்டு இருக்குது. திறந்து பார்த்துடலாங்க. அடுப்பு நான் மீடியமில் வச்சு வேக வச்சங்காட்டி உங்களுக்கு அவ்வளோக்கா தண்ணி சுண்டலை. நீங்கள் கொஞ்சம் அடுப்பு அதிகமாக வச்சுருந்தீங்கன்னா தண்ணி சுண்டிரும். அதனால பார்த்து கொஞ்சம் அப்போவே தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சுக்கோங்க. இப்போ பாவக்காய் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னாவே தெரியும் வெந்துருச்சா இல்லையான்னு. இப்போ இது நல்லா வெந்துருச்சு. கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழை தூவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். வேணும்னா நீங்கள் கொஞ்சம் தேங்காய் திருவுனது கூட போட்டுக்கலாம், இன்னும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இவ்வளோதாங்க, சூப்பரான பாவக்காய் புளி ஊற்றி வணக்குனது ரெடி ஆயிருச்சு. இது வெள்ளை சாப்பாட்டுக்கு போட்டு பிணைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இது புளி ஊற்றி வணக்குனதுனால பாவக்காயோட கசப்பே உங்களுக்கு தெரியாது. கண்டிப்பாக இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸ் எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சமையல்காரர் பொண்ணுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் இன்னொரு சூப்பரான வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். தேங்க்யூங்க.